என்பதற்கு வீணாகானம் கேட்கிறது. வீணைக்கும் கானத்திற்கும் உரியவர் கழகப்பிரியர் ஒருவரே. அவர்தான் வருவார் போல இருக்கிறது. அவருடைய வருகை எதிர்பார்ப்போமாக. வரட்டும் பார்க்கலாம்.
வாங்க தம்பி. பார்ப்புகழும் பழனியிலே பங்குனி தேர் ஓட்டம்,
பார்ப்புகழும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து மகிழத்தானே இங்கு கடல் போல் கூட்டம்.
பார்ப்புகழும் பழனியிலே பங்குனி தேர் ஓட்டம், அதை பார்த்து மகிழத்தானே இங்கே கடல் போல் கூட்டம்.
தங்க தேரில் முருகன் வரும் அழகே அழகாம், அதை தனித்தமிழில் பாட பாட தேரும் புகழா.
தங்க தேரில் முருகன் வரும் அழகே அழகா, அதை தமிழ் தமிழில் பாட பாட பேரும் புகழா.
பார்ப்புகழும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து மகிழத்தானே கடல் போல் கூட்டம். முருகா வந்தனம். தீயினுள் தென்றல் நீ, பூவினுள் மனம் நீ, கல்லினுள் மணியும் நீ, அனைத்து உட்பொருளும் நீ. தங்களை வணங்குகின்றேன் முருகா.
மங்களம் உண்டாகட்டும். வருக வருக நாரதரே, கலைவாணியின் மைந்தனே வருக வருக, பிரம்மபுத்திரரே வருக வருக, கழகத்தின் பெயரால் உலகத்தினுடைய நலனை காக்கக்கூடிய உத்தமரே வருக வருக, பொதுநல தொண்டரே வருக வருக.
முருகா முருகா
தாங்களுடைய வரவு நல் வரவாக அமைய வேண்டும் அப்படிங்கிற காரணத்தினாலே தாங்களுக்கு இந்த இடத்துல சிறப்பானது ஒரு வரவேற்பு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்தினால
கொடுங்கய்யா.
ஆ
இனிதான சுரங்கான இசை மேதையே,
இனிதான இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுரங்கான இசை மேதையே, எனதன்பிற்குயர்வான தபயோகியே,
எனது அன்பிற்குயர்வான தவயோகியே,
எனதன்பிற்குயர்வான தபயோகியே, இனிதான சுரங்கான இனிதான சுரங்கான இசை மேதையே, மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே நாரதரே,
மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே,
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை, மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே.
மதி போர் வரவேற்கும் மதியுகியே,
இனிதான சுரங்கான இனிதான சுரங்கான இசை மேதையே, நீரும் எங்கெங்கும் சென்றீர் நாரதரே நாரதரே நாரதரே.
முருகா
நீரும் எங்கெங்கு சென்றீர் நேராக ஏதோ கண்டீர்.
நேராக ஏது கண்டீர்?
நீரும் எங்கெங்கு சென்றீர் நேராக ஏதோ கண்டீர். கண்டதை என்னிடத்தில் கனிவோடு உரைத்திடுவீர்.
நிகழ்ந்ததை எனக்கிங்கு எடுத்துரைப்பீர்.
இனிதான சுரங்கான இனிதான சுரங்கான இசை மேதையே.
இனிதான ஞான.
நாரதரே நாரதரே, என்றும் இல்லாதென்று தாங்களுடைய மதிமுகத்தை நோக்குகின்ற பொழுது மகிழ்ச்சி, பூரிப்பு, கனிவு தென்படுகிறது.
முருகா
வருகின்ற மார்க்கத்தில் ஏதாவது கண்டு வந்திருந்தால் அச்செய்தியை திருவாய் மலர்ந்து உரைக்க வேண்டும், அல்லது கொண்டு வந்திருந்தது என்னுடைய கரத்திலே தாருங்கள் பார்க்கலாம்.
முருக பெருமானே, இன்றைய நேம சிஷ்டையை முடித்து பூலோக மார்க்கமாய் வேள்விமலை சாரல் வழியாக வருகின்ற பொழுது வேள்விமலை சாரலில் அற்புதமான ஒரு கனியை கண்டு வந்துள்ளேன். மா
கனி என்று சொன்ன உடனே கவலை உண்டாகிறது நாரதரே.
ஏயா
தாங்கள் ஏற்கனவே ஒரு கனியை கொண்டு வந்து கொடுத்து எனக்கு அண்ணன் கணநாதனுக்கு போட்டியை உருவாக்கி அதனால் மிஞ்சியது கோவண துணி.
ம் ஆ சரி
கொண்டு வந்த கொடு கனியினாலே மிஞ்சியது கோவண துணி என்றால் கண்டு வந்த கனியினாலே அதுவாது மிஞ்சுமா என்று ஒரு ஐயப்பாடு.
ஆ ஆ முருகா, ஏற்கனவே ஒரு கனியாகப்பட்டதை கொண்டு வந்தேன், அதனால் கிடைத்தது பழனி. இப்ப நான் கண்டு வந்திருக்கிற கனியால் குறையே வராது இனி. அது என்னமோ தெரியல மாப்பிள, உங்களை பார்க்கிற நேரமெல்லாம் உங்களுக்கு பழம் கொடுக்கணும்னே தோணுது.
ஓ ஆ பரவாயில்ல மாப்பிள்ள, மகிழ்ச்சி. ஆனா இன்னொரு விஷயம் மாப்பிள்ள, என்கிட்ட வர்றப்பல என்னை ஏற விட்டு கீழே இருந்தே பார்க்கணும்னு ஆசையா?
என்னையா?
இல்லை இல்லை, என்னை ஏற்றி விட்டு கீழே இருந்தே பார்க்கணுங்கிற ஆசை உள்ளது இருக்கு.
முறையா மச்சனை வர்றது எதுக்கு?
ஆ,
மச்சனை ஏற விட்டு பார்க்கத்தாயா நாங்க?
யாரையுமே உயர்த்தி பார்க்கணும், தாழ்த்தி பார்க்கக்கூடாது.
கண்டிப்பா பார்க்க கூடாது.
நம்மளை விட சின்ன ஆளாக இருந்தால் கூட அவர்களை உயர்த்தி பார்க்க வேண்டும்.
ஏன்னா அப்பேற்பட்ட, ஆமையா, அப்பேற்பட்ட எண்ணம்.
அவன் தானே பெரும் மனம்.
ஏன்னா எண்ணம் உயர்வானவன்.
ஆமா
ஆமையா, எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு.
ஆமா.
அதே போல எல்லா இடத்துலையுமே அப்படி எல்லா அனைவரையுமே உயர்வான இடத்துல வச்சு பார்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை.
அப்ப அந்த கனியை மேல இருந்து மேல வச்சு கீழே இருந்து பாத்தியலா?
கனியா
இல்ல மேல இருக்கும்போது கீழே இருந்தே பாத்தியலா?
முருகா முருகா, அதனால நீங்க தான் மாப்பிள்ள போய் பார்க்கணும்.
வேற எப்படி பாத்திய?
அதை நீங்க தான் பார்க்கணும். கனியை வந்து கண்ணால பார்த்தேன், அதனுடைய ஓசைய காதால கேட்டேன்.
சரி. ஓ ஓஹோ, இனிமையான கனியா?
கனி ஓசை எப்படி? இனிமையான இனிமையான ஓசையா?
ஓ சரி. கனிக்கினுடைய பெருமையில கூறுங்கள் பார்க்கலாம்.
இதோ கூறுகிறேன் கேளுங்கள். மாங்கனிக்கோ தேன் கதலியே பல்கனிக்குமே இனிக்கோ ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே முருகா முருகா.
மாங்கனிக்கும் தென் கதலி வங்கனிக்கும் மேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே முருகா முருகா.
அக்கனியை கணமே கொய்யாமல் கொய்தனைத்து கொள்வே முருகா முருகா சண்முகா எங்கள் குமரா.
மா பலா வாழை என்று சொல்லக்கூடிய முக்கணிக்கும்
மேலான கனி
மேலே இனிக்குமா மேலான கனியா?
இல்ல முருகா, உயர்வான கனி, மேலான கனி.
பெருமையான கனி.
ஆமையா இருக்கு மாப்ள, கேளுங்கள்.
கனிக்கு சிலாக்கியம் சிலாக்கியம் என்ன முனியே? ஆ
ஸ்லாக்கியம் என்ன முனியே சகமதனிசாம் சாநித மகச.
என்ன முனியே மார்க்கத்தில் கண்ட
மார்க்கத்தில் கண்ட
மார்க்கத்தில் கண்ட கணிதனை குற்ற
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே உற்ற
மார்க்கத்தில் கண்ட கணிதனை குற்ற சாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
சுவை தரும் தேன் கனியே. ஆ ஆ ஆ சுவை தரும் தேன் கனியே, அதை நோக்கும் பொழுது நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் கனியே கனியே கனியே.
நோக்கும் பொழுது
அதை நோக்குகின்ற பொழுது மெய்பாய் செவி கண்மூக்கு என்று சொல்லக்கூடிய ஐம்புலனுக்களுக்கும் வித்தியாசமான கனி, வினோதமான கனி, அதிசயமான கனியாக அல்லவா இருக்கிறது.
சுவை தரும். ஆமையா ஆமையா. ஓஹோ.
அப்பேற்பட்ட கனிக்கு பட்சிகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி பட்சித்திடாதோ சொல்வே.
ம். பச்சைகள் கண்டால் பறந்தோடுமா பச்சை மூடனே செல்வி.
பட்சிகள் கண்டால் பறந்தோடுமா?
ஆமுருகா.
காரணம் இரு தூரமா
எட்டாத உயரம், எட்டாத உயரம். இல்லம்மா, என்னையா எட்டாத உயரம் யானா?
உயரம் அப்படியா?
ஆமையா ஆமுருகா ஆமையா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா
கர்ணா
வருவதை எதிர்கொள்ளடா.
செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து
செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து
பஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா,
வஞ்சகன் கண்ணனடா
கர்ணா வஞ்சகன்
வஞ்சகன் கர்ணனடா. எட்டாத கொம்பினில் இருக்கும் மக்கனியே,
எட்டாத கொம்பினில் இருந்திடில கனியை,
எட்டாத கொம்பினில் இருக்கும் கனியை எப்படி கொய்திடலாம் முனியே, எப்படி கொய்திடலாம் கொய்திடலாம் கொய்திடலாம்.
எட்டும் படிக்கிற கொம்புண்டதை பற்றி ஏறி பறித்திடலாம் முருகா, ஏறி பறித்திடலாம் பறித்திடலாம் பறித்திடலாம்.
பாத்தியலா, மறுபடியும் என்னை ஏற விட்டு பாக்குறது
முருகா முருகா எட்டு படிக்கிற கொம்பு என்னையா முருகா முருகா மாப்பிள தங்க
மாப்பிள. தாங்கள் பார்த்து வந்தது கனி அல்ல கண்ணி என்பதை உணர்ந்தேன். துறவு உண்ட தாங்கள் இந்த சாமியார் ஊராமே ஊருக்குள்ள நிறைய பேர் சாமியார் சாமியார் சொல்லிட்டு இந்த வேலை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
மாப்பிள தங்களுக்கு தெரியாத விஷயம் ஒன்றும் இல்லை.
என்ன இல்ல இல்ல மனசுக்குள்ள ஆசைகள் அதிகம், ஆனா வெளியில வந்து சாமியார் மறைச்சு வச்சுக்கிட்டு.
மச்சனே அப்படிங்கறதால விளையாடி பார்க்கணும்ல. ஆமையா மரசு மரசு வச்சுக்கிறதா மாப்பிள, சொந்த மச்சனே அப்படிங்கிறதால விளையாடி பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசையோடு வந்தேன். முருகா அடியன் கண்டு வந்தது கனியே கிடையாது, கன்னி வள்ளி பொம்பளை பிள்ளை தான் மாப்பிள பார்த்து வந்திருக்கேன்.
செல்ல மரத்தால பார்த்துட்டு வந்திய, நலமாக இருக்கிறார்களா?
ஆமையா நல்லா இருக்கா மாப்பிள?
எம்மை பற்றி எடுத்து கூறினீர்களா?
உங்களை பற்றி நிறைய எவ்வளவோ எடுத்து சொன்னேன், எவ்வளவு கொள்ள சொல்ல மாப்பிள, உங்களை பத்தி நிறைய சொன்னேன்.
எவ்வ லவ் சொன்னீங்க? எவ்வ லவ் சொன்னீங்களா?
ஆமையா முருகா வள்ளி பிள்ளைகிட்ட சொன்னேன், எம்மா உனக்கு புருஷன் முருகன் தாம்மா அப்படின்னு.
என்ன சொன்னா?
முருகனா கொட்டையாண்டி கோமனாண்டி அப்படின்னு உங்களை பார்த்தவ கேட்கிறா ஐயா.
என்னைய கேட்டு போறாவே, என் பொண்டாட்டி தான் பரவாயில்ல, உங்களை பத்தி என்னமே கேட்டாலே என்ன மாப்பிள்ள?
ஒரு வார்த்தை கேட்டுவிட்டாயா முருகா. ஈரேழு பதினான்கு உலகத்தையுமே ஒரு நொடியில சுற்றி வரக்கூடிய என்ன பார்த்து என்ன பார்த்து என்ன பார்த்து கூட்டி கொடுக்கிறவன்
உங்களை பார்த்து என்ன கேட்டா? ஏன் உள்ள போகுது?
இல்ல முருகா, என்னை பார்த்து
என்ன கூட்டி கொடுப்பாருன்னு கேட்டலா? உண்மைதானே? இப்ப நீங்க அந்த தான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, வேற என்ன என்ன குறைபாடு?
ஐயா.
வாங்க.
அவதான் பொம்பளை புள்ள சின்ன புள்ள தெரியாதனமா சொல்றா.
தெரியாமல் அல்ல, உண்மையத்தான் சொல்லி இருக்கிறா. எப்ப நீங்க குறைச்சு கொடுத்துருக்கீங்க?
அப்படி சொல்லியா?
கல்வி இல்லாதவர் கல்வியை கூட்டி, பொருள் இல்லாத பொருளை கூட்டி, அருள் அல்லாதவர்களுக்கு அருளை கூட்டி, ஞானத்தை கூட்டி தானே கொடுத்துருக்கீங்க.
ஆ முருகா, ஆ முருகா, ஞானம் இல்லாதோருக்கு ஞானத்தை ஆ முருகா கண்டிப்பாக அப்படி நான் சொல்லுகின்ற நான் தவறு நான் தான் தவறு நினைச்சுக்கிட்டேன் முருகா.
இப்ப பொம்பளைய கூட்டி விட இல்ல இல்ல, இணைப்பு தானங்க, சேர்த்து வைக்கிறது தானே, பிரிச்சு தானே வைக்கப்படாது.
முருகா சரி முருகா, சரி முருகா, ஆ முருகா, கண்டிப்பான முறையிலே அன்னவளை தாங்கள் திருமணம் செய்ய வேண்டும், திருமணம் முடிக்கணும்.
பெருமையான வேலை தானே. சரி, அப்படியா? எப்படி?
ஆனால் இல்ல மாப்பிள்ளை, இக்கோலத்தோடு சென்று விடக்கூடாது.
எட்டு வகை மனத்துல. சரி,
அன்னவளோ வேடுவர் நிலத்தை சார்ந்தவள். நீங்கள் ஒரு வேடுவராக மாறி ஒரு மானை துரத்தி செல்வது போல்
அம்மான் மகளை மானே மானே என்று.
சென்று திருமணம் முடித்து எனக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் நல் ஆசி தர வேண்டும் முருகா.
அப்படியா? திருமணத்துக்கு வருவீங்களா?
என்ன மாப்பிள, நான் இல்லாத திருமணமா, பருப்பு இல்லாத சாம்பாரா? கண்டிப்பான முறையிலே தங்களுடைய திருமணத்துக்கு
வரும்போது என்ன கொண்டு வருவிய? சீரு.
முருகா, தங்களுடைய திருமணத்திற்கு வருகின்ற பொழுது வேற யாருக்கும் நான் கூட நான் கொண்டு போக மாட்டேன். என் சொந்த மச்சின நீங்க, சொந்த மச்சினையா உங்களுடைய திருமணத்திற்கு உங்களுக்கு நான் மூணு கொண்டு வரலாம்னு ஆசைப்படுறேன்.
ஆமா ஆமா, என்ன கொண்டு வருவிய? மூணு
மூணு மூணு பத்தாதுன்னா கிடைக்காதுல முருகா. நான் சொன்ன மூன்று என்ன அப்படின்னா, மாப்பிள்ளையாகிய உங்களுக்கு ஒரு பூ மாலை, பெண்ணாகிய வள்ளி பிள்ளைக்கு ஒரு பூ மாலை, இடையில் வரக்கூடிய என்னால் முடிந்த அளவு நாவால் ஒரு பாமாலை பாடி மும்மாலை கொண்டு வருவேன் முருகையா.
பூ மாலை, ஒரு மாலை, பாமாலை, மூன்று கொடும் தாங்களுக்கு ஒரே இது கொடுக்குறேன்
ஒண்ணு முழுசாவா?
இல்லையா? பூமாலை கொண்டு பாமாலை பாடும் தங்களுக்கு ஒரே இது.
எது மாப்பிள்ள?
நீங்க மூணு கொண்டு வரீல்ல, நான் ஒண்ணு மட்டும் முழுசா என்ன புகழ் மாலை சுட்டி வரவேற்கின்றேன்.
ஒண்ணு முழுசா? முழுசா ஆட நாரா
சென்று வரட்டுமா?
என்று வாரும் ஐயா, வாரும் ஐயா. முருகா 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 முருகா. ஏன்னா உலகத்துல தமிழ் கலியுகத்துல தமிழ் கடவுள் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானுக்கு நிகரான தெய்வம் இந்த உலகத்தில் உண்டா அப்படின்னு கேட்டால் ஒருபோதும் கிடையாது. அதனாலே அந்த கந்த பெருமானை வணங்க வேண்டும். முருகனுடைய பாடல் பாட சொன்னாங்க.
ஆ பாடுங்க.